ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான தேங்காய் பால் சாதம் செஞ்சுருக்கேன். சாப்பாட்டு அரிசியில் சூப்பராக வந்திருக்கு பொல பொலன்னு. இதை எப்படி செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு குக்கரில் எண்ணெய், நெய், வெங்காயம், பட்டை லவங்கம், இலை, ஏலக்காய் இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அஞ்சு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது பச்சை மிளகா காரம் மட்டும்தான் இருக்குது. ஒரு அரை கிலோ அரிசிக்கு நான் செய்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் பச்சை வாசனை போனோடனே கொஞ்சம் புதினா மல்லி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு தேங்காய் உடச்சி பால் எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா வடிகட்டிட்டு பால் பால் மட்டும் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். நல்லா வதங்கிச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம். இப்போ இந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் அரிசி வந்துச்சு. நான் மூணு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி நார்மல் அரிசியில் செய்கிறேன் இதை. இது ஒரு கொதி வரட்டும். கொதிக்க பார்த்து அரிசி ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க அரிசியை.
தண்ணி கொதிக்க தேங்காய் பால் கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். ஊற வச்ச அரிசியை. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான். குக்கரை மூடி மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பளபளன்னு சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.